சஞ்சயன் தூதாக வந்து சென்ற பின்னர் தருமபுத்திரர் சாம, தான, பேத, தண்டம் என்னும் நால்வகை உபாயங்கள் பற்றி ஆராய்ந்து நன்கு செயல்படுத்துவதில் வல்ல தூதுவன் கண்ணபிரான் தான் என்று அறிந்து அக்கண்ணபிரானை பார்த்து தருமபுத்திரர், கண்ணா, நாங்கள் மீண்டும் ஆட்சியை பெறுவதற்கு எத்தகைய உபாயங்களை கையாளலாம் என்பதை அறிந்து கூறுவாயாக என்று கேட்டுக்கொண்டார். அதனை கேட்ட கண்ணபிரான் முதலில் தருமபுத்திரரின் கருத்தை கூறுமாறு கேட்க அவரும், கண்ணா, வலிமை மிக்க கொடிய போரைச் செய்தால் இருதரத்தாரும் மாண்டு போவர். அதனால் யாருக்கும் பயனில்லை. ஆதலின் செங்கண்மாலே மலரும் மணமும் போல பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒன்றி வாழ்வதற்கு என் மனம் பெரிதும் விரும்புகின்றது. ஆதலின் எங்களின் தூதனாக கௌரவரிடம் நீங்களே செல்ல வேண்டும். தூதனாகச் செல்லும் தாங்கள் எங்களின் போர் விரும்பாத்தன்மையை அறிவித்து பாதி பாகமாவது கேட்டு பெறுவாயாக. அதனை கொடுக்க அவர்கள் மறுத்தால் 5 ஊர்களை 5 சகோதரர்களுக்காக கேள். அதனை கொடுக்க உடன்படான் எனில் 5 பேர் வாழ்வதற்கு 5 வீடுகளையாவது கேள். இவற்றில் எதையும் கொடுப்பதற்கு உடன்படான் எனில் போரைச் செய்வோம் என்று கூறி வந்து விடுக என்று கூறியதன் மூலம் போரை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் தன் உறுதியான எண்ணம் என்பதை அறிவித்தார். அடுத்து பீமனை பார்த்து, மீண்டும் ஆட்சி பெறுவதை பற்றி உன் கருத்து யாது? Bheema, சொல் எனக் கேட்டார். உடனே பீமன், அச்சுதா, எங்கள் Paanchali கூறிய வஞ்சினம் குலையவும் என் கதாயுதத்தோடு என் தோள்களின் வலிமை கெடும்படியும் பூமியை யாசித்து அந்த Dhuryodhanan ஆட்சியின் கீழ்ப்பணிந்து வாழ்த்தல் என்பதை முற்றிலும் வெறுக்கிறேன். என்னை தூதாக அனுப்பின் அந்த கண்ணிலான் மகன்கள் 100 பேரையும் வீர சொர்க்கத்தை ஆளும்படியாகச் செய்து இந்நிலவுலகத்தை சத்தியத்தாயின் தவப்புதல்வனாக விளங்கும் எங்கள் அண்ணனை ஆளும்படி செய்வேன் என்று கோபத்தோடு கூறினான். போர்தான் முடிவு. கண்ணன் மூன்றாவதாக Arjunan இடம் அவன் கருத்தை கேட்க அவன், கேசவா, தாமோதரா, மதுசூதனா, முன்னாட்களில் கௌரவர் செய்த கொடுமைகளையெல்லாம் பொறுத்து கொண்டமையெல்லாம் போதாதென்று இன்னமும் பொறுக்க வேண்டும் என்று தர்ம நியாயங்களை பேசிக்கொண்டிருந்தால் அவிழ்த்த கூன் தலை திரௌபதி முடிக்க மாட்டாள். எங்களின் பகை நீடிக்கவே செய்யும். அன்னாரின் தருமநெறிகள் அந்த மூடன் Dhuryodhanan செவியில் ஏறா, அவன் நெஞ்சில் படியா. வருகின்ற போரில் துரியோதனாதியரை அழித்து அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற Karnan போன்றவர்களை ஒழித்து இந்நிலவுலகத்தை ஒரு வெண்கொற்ற குடையின் கீழ் இருந்த அரசாளும்படி எம் தமையனாருக்கு தருவதற்கென காண்டீபம் என் கையில் சித்தமாய் உள்ளது. எனவே இந்த பூமியை துரியோதனாதியோரிடம் யாசித்தல் என்பது கூடாது. போரிலேதான் பெறுதல் வேண்டும் என்று கூறினான். அடுத்து நான்காவதாக Nagula கருத்தை இளங்குமரன் நந்தகோபன் நயமுடன் கேட்டார். அப்பொழுது அவன், பரந்தாமா, பார்க்கடல் வண்ணா, பத்மநாபா, நீ தூது சென்று நல்ல அறிவுரைகளை சொல்லி யாசித்தாலும் அந்த Dhuryodhanan ஒரு சிறிதளவும் தரப்போவதில்லை.
ஆனால் பகைவரிடம் சென்று யாசித்தோம் என்று நம்மையே அனைவரும் இகழ்வர். அந்த அற்பனின் வலிமையும் நம்முடைய வலிமையும் தெளிவாக அறிய போர் ஒன்றே சிறந்த வழி. தூது பேசுதல் எல்லாம் அத்துரியோதனனிடம் எடுபடாது என்று திட்டவட்டமாக கூறினான். இறுதியாக கண்ணபிரான் இளைய சகோதரன் சகாதேவனின் கருத்தை அறிய விரும்பினார். அப்பொழுது சகாதேவன், பச்சை வண்ணா, பவளவாயா, பாற்கடல் வண்ணா, பக்தர்கள் நேசா யாகாக்னியென்று தோன்றிய திரௌபதி கூந்தல் முடிந்தால் என்ன? முடிக்காது விரிந்து கிடந்தால் என்ன? Dhuryodhanan நாடு கொடுத்தால் என்ன? கொடுக்காவிட்டால் என்ன? நீ தூது போனால் என்ன? போகாமல் இருந்தால் என்ன? கோவர்த்தன கிரியை குடையாக பிடித்து அன்று ஆனிரைகளை காத்த ஆயர்குல தலைவனே, அண்ணலே, நீ எண்ணியபடியே நடக்கும் என்பதை நான் திண்ணமாக அறிவேன். இதில் என் கருத்தை ஏன் கேட்க வேண்டும் என்று கூறினான். மற்றவர்கள் வெளிப்படையாக கூறியது போல கூறாது சகாதேவன் தந்திரமாக கூறியதன் உள் பொருளை அறியும் பொருட்டு கார்வண்ணனாகிய அக்கமலக்கண்ணன் அச்சகாதேவனோடு தனியாக ஒரு மண்டபத்தை அடைந்து, சகாதேவா, பாரத போர் நிகழாதிருக்க நீ சொல்லுகின்ற உபாயந்தான் யாது எனக் கேட்டார். அதற்குச் சகாதேவன், பூபாரம் தீர்க்க பூமியில் அவதரித்த நீயே அல்லாமல் வேறு யார் அந்த உபாயத்தை அறிவார்கள்? நான் சில சொல்லுகின்றேன், அதன்படி செய்வாயா? Karnan அரசாட்சி செய்யும்படி அவனிடத்து பகை கொண்ட Arjunan ஐ கொல்லுதல் வேண்டும். இரண்டாவதாக Paanchali யின் அவிழ்ந்த கூந்தலை அறிந்து விட வேண்டும். அடுத்து மேகவண்ணா, நின்கால்களில் விலங்கை இட்டு நான் கட்ட வேண்டும். இவற்றைச் செய்தால் மகாபாரத போர் வராமல் தடுக்கலாம் என்று கூறினான். அதனை கேட்டு பரந்தாமன் புன்முறுவல் பூத்து, சகாதேவா, Karnan ஐ அரசாளச் செய்தல், Arjunan ஐ கொல்வித்தல், Paanchali யின் கூந்தலை அறிதல் போன்றவற்றைச் செய்தாலும் என்னை நீ கட்ட முடியுமா என்று கேட்டார். அதற்கு Nagula னின் இளையவன், உன்னை உன் நேராக நின்றே நான் கட்டுவேன் கண்ணா என்றான். உடனே எம்பெருமான் 10,000 திருவுருவுகளை எடுத்துக்கொண்டு, சகாதேவா, இப்பொழுது என்னை கட்டு பார்க்கலாம் என்றார். சகாதேவனின் வேண்டுதல். அப்பொழுது சகாதேவன் 16,000 வடிவங்கட்கெல்லாம் மூலமான முதன்மையான திருவுருவத்தை இன்னத்தென்று தன் தத்துவ ஞானத்தால் உணர்ந்து அந்த பத்துடையடிவர் கெளியவனின் திருவடிகளை தனது மனமாகிய கயிற்றால் இறுக கட்டினான். உடனே எம்பெருமான் ஒரு நிஜரூபமாகி திருமாலாகி இருப்பதை அறிந்து கட்டிய என் கால்களை விட்டிடுக என வேண்டினார். சகாதேவனும் அப்பெருமானை விடுவித்து, ஆதி மூலமே, அநாதரட்சகா, ஆபத்பாந்தவா, நிகழும் பாரதப்போரில் எங்கள் ஐவரையும் காப்பாற்றி அருளும் என அவன் உபய பாதங்களை வணங்கி வேண்டி நின்றான். ஒப்பில்லாத அப்பெருமான் அதற்கு ஒப்புதல் அளித்து, நாம் இரண்டு பேரும் பேசியதையும் இங்கு நடந்ததையும் யாரிடமும் சொல்லாதே என்று சகாதேவனிடம் கூறி அக்கண்ணபிரான் அவனோடு தர்மபுத்திரன் முன்வந்து நின்றார். சகாதேவனோடு வந்த கண்ணபிரான் தருமபுத்திரர் சொன்ன கருத்தையே தான் சகாதேவனும் கூறினான். எனக்கும் அந்த கௌரவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்த்தல் வேண்டும் என்ற கருத்துத்தான் உள்ளது என்று கூறினார்.
அப்பொழுது அவிழ்ந்த கூந்தலையுடைய Paanchali அவன் கட்டிய தூணை அவனே தட்ட ஆங்கோர் வாள் ஏறு அரியாய் நரசிம்மராய்த் தோன்றி இரணியனது மார்பகத்தை கிழித்து கொன்று பிரகலாதனை காத்த பெருமானே, ஆதி மூலமே என ஒலமிட்டு அழைத்த கஜேந்திரனை நின் திருச்சக்கரத்தை ஏவி முதலையை கொன்று அதன் வாயினின்று காத்த எம்மானே, அன்று அரசவையில் துச்சாதனன் என் துகில் உரித்து அவமானப்படுத்திய காலத்து என் ஐந்து கணவர்களும் நெட்டை மரங்கள் என நின்று பெருமூச்சு விட்டிருக்க என்னுடைய மானத்தை காத்த எங்கள் குலநாயகனே, பகைவர்களாகிய கௌரவர்கள் எனக்கு செய்த கொடுமைகளை அறிந்து வைத்தும் அண்ணலே, அந்த பகைவரிடத்துச் சென்று குருநாட்டின் ஒரு பகுதியை யாசித்துப் பெறில் நான் விரிந்த கூந்தலை எப்போது முடிப்பது என்று அழுது கொண்டே கூறினாள். அதனை கேட்ட கண்ணபிரான் இளவல் சாத்தகி கோபித்து எழுந்து Bheema கையில் கதை இருக்க, Arjunan கையில் காண்டீபம் இருக்க, Paanchali யின் மேல் அவமானம் என்ற பழி நிலைத்து இருக்க, இவற்றையெல்லாம் எண்ணிப்பாராமல் பகைவரிடத்துச் சென்று பூமியை கேட்டு பெறுதல் என்பது யார் அறிவிலிருந்து உற்பத்தியானது? கண்ணபிரானது அறிவிலிருந்தா? தருமபுத்திரர் அறிவிலிருந்தா? சொல்லுங்கள் என காட்டமாக கேட்டான். கண்ணபிரானின் உறுதி. சாத்தகி கூறியதைச் செவிமடுத்த கண்ணபிரான், Paanchali யே, தருமபுத்திரர் கருத்துப்படி நான் பாண்டவர் தூதனாகச் சென்று அப்பாண்டவர் சகாயனாகி விரைவில் துரியோதனாதியரை கொல் வித்து உன் சபதத்தையும் பாண்டவர் சபதத்தையும் தவறாமல் நிறைவேற்றுவேன் என்று அவள் கண்ணீரை துடைத்திடும் வகையில் உறுதி கூறினார். தருமபுத்திரரும் அப்பொழுது, கண்ணா மணிவண்ணா, கார்மேக வண்ணா, உன்னுடைய ஜன்ம நட்சத்திரமான ஆவணி மாதம் அஷ்டமி திதியோடு ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்த இன்றைய தினமே அஸ்தினாபுரம் புறப்படுவாயாக என ஸ்ரீகிருஷ்ண பகவானும் ஏக தூதனாய் பாண்டவர் தூதனாய் அஸ்தினாபுரம் சென்று வர தன் தேர் மீது ஏறி அமர்ந்தார். தேர் புறப்படுவதற்கு முன் தருமபுத்திரர், அண்ணலே, அருமருந்தே, ஆரியர் நாயகமே, திருதராட்டிரர் முதலான அனைவர்க்கும் பிதாமகர்க்கும் ஆசாரியர்களுக்கும் அன்னை Kundhi தேவிக்கும் எங்கள் வணக்கங்களை கூறி அவர்களுடைய கருத்தையும் அறிந்து வாருங்கள் என்று கூறினார். அதன்பின் Arjunan, மாலே, மணிவண்ணா, உளம் உருக நீ எவ்வளவு பேசினாலும் அந்த Dhuryodhanan நாடு கொடுக்க மாட்டான். அவ்வாறு அவன் மறுத்தால் எங்கள் கையால் அவர்கள் கூட்டத்தையே விண்ணுலகுக்கு அனுப்புவோம். இது உண்மை என்று கூறி வருவாயாக என்றான். அதன்பின் ஐவரும் கண்ணபிரானுக்கு விடை கொடுத்தனுப்பினர். அழகான சோலையில் எம்பெருமான் தேரேறிச் செல்லுகின்ற காலத்தில் வழியில் நாரதர், ஜமதக்னி முதலான முனிவர்கள் எதிர்பட அவர்களை வணங்கி இங்கு எழுந்தருளியதற்குரிய காரணம் யாது என எம்பெருமான் கேட்டார். அதற்கு அவர்கள், புண்ணிய முதல்வனே, உன்னை தரிசிக்கவும் நீ துரியோதனனிடம் கூறப்போகும் வண்ணமொழிகளை கேட்கவும் இங்கு வந்துள்ளோம். நீங்கள் முன்னே செல்லுங்கள், நாங்கள் பின்னால் வருகின்றோம் என்றனர். அதனை கேட்டு மனமகிழ்ந்து கண்ணபிரான் அவ்வாறே வருக என்று கூறி நாடுகளையும் காடுகளையும் கடந்து மூன்றாம் நாளில் அத்தினாபுரத்தை அடைந்தார்.
அங்குள்ள தெற்கு பக்கத்தில் இருந்த ஓர் அழகான சோலையில் அப்பெருமான் தங்கினார். ஸ்ரீகிருஷ்ணன் தூது. ஸ்ரீ பகவான் கிருஷ்ணனே தூது வருகின்றார் என்பதை அறிந்த திருதராட்டிரர், பகவான் கிருஷ்ணனே இங்கு தூதனாக எழுந்தருளியதற்கு நான் என்ன தவம் செய்தேனோ என்று பெருமகிழ்ச்சி கொண்டார். அதோடு அவர், என் முன்னோர் சேர்த்து வைத்த நவரத்தின மாலை, கிரீடம், வெண்கொற்றக்குடை போன்றவற்றை அவர் இங்கு வரும் பொழுது பரிசு பொருள்களாக அளிக்க உள்ளேன் என்று கூறினார. அதனை கேட்டு அவர் தம்பி விதுரர், மன்னரே, வனவாசம் அஞ்ஞாதவாசம் ஆகியவற்றைச் செய்து உயிருடன் மீண்டு வந்த உன் தம்பி மைந்தர்களுக்கு இருக்க இடம் கொடுக்க மாட்டாய். ஆனால் அவர்களுக்காக தூது வருகின்ற கண்ணனுக்குச் சிறந்த வரவேற்பு அளிப்பாய், பரிசுகளை கொடுப்பாய். இத்தகைய உபயோகமற்ற செயலை உன்னை தவிர யாரால் செய்ய முடியும் என்று இடித்துக் கூறினார். மேலும் அவர், தன் பக்தர்களாகிய பாண்டவர்களுக்கு இடம் கொடுக்க மனமில்லாத உன்னிடம் அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நீ விரும்பி கொடுக்கும் பரிசுகளை ஏற்பாரா? நன்றாக இருக்கின்றது உன் செயல் என்று கூறி நகைத்தார். அங்கிருந்த துரோணர், மன்னரே, கண்ணபிரான் இங்கு வரும்பொழுது உம்முடைய மனத்திற்கு பொருந்திய வகையில் நாட்டினை பாண்டவர்க்கு அளிப்பாய். அதனால் அப்பெருமான் யுகாந்த காலம் வரை நல்வாழ்வு பெறும்படி மனமுவந்து அருள் புரிவார் என்றார். அப்பொழுது Dhuryodhanan, வீணாக ஏன் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்? கண்ணன் இங்கு வரும் பொழுது அவனை பிடித்துச் சிறையில் வைத்தால் பாண்டவர்களும் அவர்களைச் சார்ந்த மன்னர்களும் அஞ்சி நம்முடைய நட்பினை நாடிச் சமாதானத்திற்கு வருவர் என்று இடக்காக கூறினான். தனையன் கூறியதைக் கேட்ட தந்தை திருதராட்டிரர், மூடனே, கண்ணபிரான் சாதாரணமானவரா? உன்னால் அவரை தொடக்கூட முடியாது. இத்தகைய சபைக்குதவாத தீங்கான சொற்களை பேசுவதை நிறுத்திக் கொண்டு அப்பெருமானை எதிர்கொண்டு வரவேற்பதற்கு நகரினை அலங்கரிப்பாயாக என்று கட்டளையிட்டார். மாமன் Saguni தடுத்து, அம்மாயக்கண்ணனை வரவேற்க போகாதே என்று கூறினான். Dhuryodhanan உம் அதனை ஏற்றுக்கொண்டான். ஆனால் பிதாமகர் பீஷ்மர், ஆசாரியர்கள் துரோணர், கிருபாசாரியார், விதுரர், மற்ற அரசர்கள் முதலான அனைவரும் கண்ணபிரானை எதிர்கொண்டு முகமலர்ச்சியுடன் இன்சொல் கூறி வரவேற்றனர். வரவேற்பை மனமுவந்து பெற்றுக்கொண்ட எம்பெருமான் கீர்த்திமிக்க விதுரர் வாழ்மனையை அடைந்தார். புன்முறுவல் பூத்த கண்ணபிரான். குறிப்பு: கண்ணபிரானை அஸ்தினாபுரத்தில் பீஷ்மர் முதலான எத்தனையோ பேர் முகமலர்ந்து வரவேற்க அப்பெருமான் அவர்கள் மனைக்கும் செல்லாது விதுரர் வாழ்மனைக்குச் சென்றதற்கு ஒரு காரணம் சொல்வதுண்டு. அஃதாவது, கண்ணபிரானை பீஷ்மர், துரோணர், விதுரர் தவிர மற்றவர்கள் தாங்கள் எங்கள் மனையில் தங்க வேண்டும் என்று கூறினார்களாம். ஆனால் அடக்கத்தின் மான விதுரரோ எம்பெருமானை சின்னமான வணங்கி, கண்ணனே, இது தேவரீர் இருக்கை, இங்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாராம். அதனை கேட்டு புன்முறுவல் பூத்து கண்ணபிரான், பரவாயில்லையே, எனக்கும் அஸ்தினாபுரத்தில் ஒரு மனை இருக்கின்றதே என்று கூறிக்கொண்டே விதுரர் வாழ்மனையின் உள்ளே சென்றாராம். விதுரர் கண்ணபிரானிடம் கூறியவற்றில் இருந்து இரண்டு கருத்துக்கள் தொக்கியுள்ளதை அறியலாம். முதலாவது, விதுரர் யான் எனது என்னும் செருக்கு அறுத்து தேவரீர் இருக்கை என கண்ணபிரானிடம் கூறினார்.
யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் துறவு -6 என்னும் குறளுக்கு இலக்கணமாக விதுரர் திகழ்ந்துள்ளார் என்பதனை அறிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாவது, சேதன அசேதனை பொருள்கள் எல்லாம் அவனுடைய உடைமை ஆகும். நாமே அவனுடைய உடம்பு என்னும் போது அசேதன பொருளாகிய வீடும் அவனுடைய உடைமைதான். அதனால் தான் விதுரர் என் இருக்கை என்னாது தேவரீர் இருக்கை என்றார் என்க. தன் மாளிகைக்கு எம்பெருமான் வருகை புரிந்ததும் விதுரர் அப்பெருமானை எதிர்கொண்டு வரவேற்று அரிய சிம்மாசனத் திருத்தி வணங்கி, என் தந்தை போன்ற தாங்கள் இந்த குடிலுக்கு விஜயம் செய்ததை பார்க்கும் பொழுது நான் எத்தனை பெரிய பாக்கியம் செய்தவன் ஆனேன் என்று முகமன் கூறி போற்றினார். அன்று அன்போடு விதுரர் இட்ட உணவை எம்பெருமான் தன்னுடன் வந்த சேனையுடன் உண்டு மகிழ்ந்தார். அதனால்தான் கிருஷ்ணன் தூது சொல்லும் பொழுது விதுரர் விருந்து என பாரதம் நடைபெறும் இடங்களில் சிறப்புடை விருந்தினை அளிப்பர். கௌரவர்களை நாசம் செய்யும் பாண்டவர்கள் எம்பெருமானை வரவேற்று வணங்கிய பின் விதுரர், நந்தகோபன் திருமகனே, எங்கள் நாயகனே, தாங்கள் எழுந்தருளியதற்குரிய காரணம் யாது எனக் கேட்டார். தான் பாண்டவர்க்கு தூதனாக Dhuryodhananபால் வந்துள்ளதாக கூறினார். அதற்கு விதுரர், Dhuryodhanan போரை உருவாக்கி உயிரை விடுவானேயன்றி நாடு நல்கான் என்றார். அப்படியென்றால் நிகழவிருக்கும் போரில் பாண்டவர்கள் கௌரவர்களை நாசம் செய்வார்கள் என்று கூறி கண்ணபிரான் விதுரரை அனுப்பி விட்டு தான் உறங்கச் சென்றார். எச்சரிக்கை செய்த Dhuryodhanan. மறுநாள் காலையில் Dhuryodhanan, பீஷ்மர், துரோணர், விதுரர், கிருபர், Karnan, Saguni முதலானோர் சூழ்ந்திருக்க திருதராட்டிரர் அரியணையில் அமர்ந்து இருந்தார். அப்பொழுது Dhuryodhanan மன்னர்கள் மற்றும் அமைச்சர்கள் முதலானோர் யாரும் கண்ணபிரானை எதிர்கொண்டு வரவேற்க கூடாதென்றும் கட்டளையை மீறினால் உங்கள் நகரங்கள் எரியுண்ணப்படும் என்று எச்சரித்தான். இதனை வில்லிபுத்தூரார் அழகிய சந்தத்துடன் பாடியிருக்கும் பாடல் படித்து இன்புறத்தக்கது. அப்பாடல்: காவல் மன்னவர் முகங்கள் தோறும் இரு கண்ப ரப்பி அமர் கருதுவோர் ஏவ லின்கண்வரு தூத நாம் இடையன் இன்று நம்மவை எய்தினால் ஓவ லின்றி ஏத்திற் சென்று கண்டு தொழுது உறவு கூறில் இனி உங்களூர் தீவ லம்செய அடர்ப்பன் என்றுதனி சீறினான் முறையை மாறினான். உத்தியோக பருவம் -164. இவ்வாறு அரசர்க்கும் அமைச்சர்க்கும் கட்டளையிட்டுச் சீறுகின்ற Dhuryodhanan பால் தம்பி சாத்தகியோடு கண்ணபிரான் திருதராட்டிரர அரசவைக்கு வந்தார். வந்த அவரை திருதராட்டிரர், பிதாமகர் பீஷ்மர், ஆசாரியர்கள் துரோணர், கிருபர், நல்விதுரர் முதலானோர் எதிர்கொண்டு வரவேற்றனர், வணங்கினர். ஆனால் சூரியன் மகன் Karnan ஒன்றும் தோன்றாது ஒளி குன்றி தலைகுனிந்து இருந்தான். Shakuni யோ தன்னுடைய ஏற்பாட்டின்படி நில்லாது எல்லோரும் கண்ணபிரானை வரவேற்பதை பார்த்து மனங்கொதித்து இருந்தான். ஆக Dhuryodhanan, துச்சாதனன், Karnan, Saguni என்ற இந்த நால்வர் கூட்டணி தவிர மற்ற அனைவரும் யதுகுல திலகனை தேவகிமைந்தனை எதிர்கொண்டு வரவேற்றனர்.
எம்பெருமானும் தமக்கிடப்பட்ட ஆசனத்தில் வந்து அமர்ந்தார். ஆசனத்தில் அமர்ந்த Dhuryodhanan கண்ணபிரானை நோக்கி, கண்ணபிரானே, நேற்றைய தினம் அஸ்தினாபுரம் வந்திருந்தும் என் இல்லத்திற்கு வருகை புரியாது விதுரர் வாழ்மனைக்குச் சென்றதேன் எனக் கேட்டான். அதற்கு கண்ணபிரான், மன்னனே, உன் வீடு என் வீடு என்ற பேதம் நான் பார்ப்பதில்லை. பேதம் ஏன்? அவசியம் இல்லையே. வில்லில் வல்ல விதுரர் வழியில் எதிர்கொண்டு தேவரீர் இருக்கைக்கு எழுந்தருளுங்கள் என்று அன்போடு அழைத்தார். அது மட்டும் காரணம் அன்று பாண்டவர் தூதனாய் நான் வந்துள்ளேன். பாண்டவர் தூதனாய் வந்த நான் உன் அரண்மனையில் தங்கி நீ இடும் உணவு உண்டு பின் உனக்கு மாறாக பேசுவது அழகன்று. ஆக இக்காரணங்களினால் தான் நான் வரவில்லை என்று கூறினார். கண்ணபிரான் Dhuryodhanan மோதல். பின் Dhuryodhanan, கண்ணபிரானே, நீ தூதனாய் வரக்காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு கண்ணபிரான், மன்னனே, நின் சகோதரர்களான பாண்டவர்கள் நீங்கள் குறிப்பிட்ட 12 ஆண்டு வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாத வாசமும் பல துன்பங்களுக்கிடையில் வெற்றிகரமாக முடித்து இங்கு வந்துள்ளார்கள். அப்பாண்டவர்களை வரவழைத்து அவர்களுக்குரிய நாட்டினை கொடுத்து அவர்களோடு நெருங்கி வாழ்தல் உனக்கு நன்மை பயக்கும் என கூறினார். அதனை கேட்டு Dhuryodhanan வெகுண்டு, அக்காலத்தில் சூதாடி தாட்டை இழந்து காட்டுக்கு போனவர்களை இப்போது அழைத்து வந்து என்னிடமிருக்கும் நாட்டை பிரித்து அவர்கட்கு கொடுக்க நினைத்தால் நான் என்ன அந்த அளவு எளியனா? அப்பாண்டவர்கள் கானகத்தில் வாழ்வதுதான் அவர்களுக்கு நன்மை. நன்மை. எத்தகைய எத்தகைய இனிய வார்த்தைகள் எவர் சொன்னாலும் நான் மனப்பூர்வமாக இருக்கும் இடம் கூட அவர்கள் தங்குவதற்கு எக்காலத்தும் கொடுக்க மாட்டேன் என்று சீறினான். கண்ணபிரானின் எச்சரிக்கை. Dhuryodhananin அக்கிரமமான வார்த்தைகளை கேட்ட கண்ணபிரான் சபையிலிருந்த மன்னர்களை பார்த்து, இந்த Dhuryodhanan கூறும் வார்த்தைகள் முறையானதுதானா? நியாயம்தானா? தர்மத்தின் பார்ப்பட்டதா என்று கேட்க அவர்கள் ஊமைகளாய் வாய் மூடி மௌனிகளாயிருந்தனர். அதனால் கண்ணபிரான் அம்பிகையின் மகனாகிய திருதராட்டிரரை நோக்கி, அரசனே, Dhuryodhanan கோபத்தினால் கூறிய வார்த்தைகளின் விளைவு உன்னைத்தான் சாரும். நீ தற்போது குரு நாட்டு மன்னன். பாண்டவர்க்கு உரிய நாட்டை நீ கொடுத்தால் உன்னை எதிர்த்து கேட்கின்றவர்கள் யார்? Dhuryodhanan பேச்சை ஏற்காது பாண்டவர் களுக்குரிய நாட்டை கொடுத்தால் உன்னை மூன்றுலகங்களும் போற்றும் என்று கூறினார். மேலும் அப்பெருமான், உன்னுடைய பிள்ளைகள் மைத்துனர் Saguni செய்த வஞ்சனையினால் பாண்டவர்கள் அழிந்துவிடாமல் உன்னுடைய ஆசியினால் நீங்கள் குறித்த கால எல்லையை முடித்துவிட்டு இப்பொழுது வெளிவந்துள்ளனர். ஆகவே முன்னர் கூறியபடி உரிய நாட்டை கொடுத்து விடுங்கள். கொடுக்க மறுத்தால் அப்பாண்டவர்களே போர் செய்து உரிய நாட்டை பெற்றுக் கொள்வர். இது உறுதி. உண்மையும் கூட பின்னால் வரப்போகின்ற அபாயத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும் என் எண்ணத்தினால் என்ற எச்சரித்து கூற வேண்டி நான் தூதனாக வந்துள்ளேன். இது தவிர அவர்கள் உமக்குச் சொல்லி அனுப்பிய வார்த்தைகளும் உள, அவற்றை கேட்பீராக. பிதாமகர் பீஷ்மர், ஆசாரியர்கள் துரோணர், கிருபர், சிறிய தந்தை விதுரர், அன்னை Kundhi, பெரிய தந்தையாகிய நீர் திருதராட்டிரர் முதலியோரது திருவடிகளே எங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய அரண். கடல் சூழ்ந்த உலகத்தில் பாதி யாவது கேளுங்கள்.
மனமில்லையென்றால் எந்த அளவு குறைவாக கொடுக்கின்றார்களோ அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வோம். இந்த இரண்டும் இல்லாது போரிடுவதற்குச் சம்மதித்தால் அதற்கும் தயார். ஆனால் ஒரு காலும் திரும்பிக் காட்டிற்கு போவதென்பது நடக்காது என்று உறுதியாக அறுதியிட்டு இறுதியாக கூறி என்னை அனுப்பியுள்ளார்கள். இனி உங்களுடைய நிலைதான் என்ன என்பதை எண்ணி பார்த்து கூறுங்கள் என்று கூறினார். Dhuryodhananக்கு கண்ணபிரான் அறிவுரை. அதற்கு திருதராட்டிரர், கண்ணபிரானே, என் சொல்லை இவன் கேட்க மாட்டான். நீயே அவனுக்கு மனதில் பொருந்தும் படியாக கூறுவாயாக என்றார். நீங்கள் வளமாக வாழ்வு பெற்று வளமான வாழ்க்கை நடத்த உன்னுடன் பிறந்தோர்களை காட்டிற்கு மீண்டும் அனுப்புதல் என்ன நியாயம்? அது அரச நீதியாகாது. அப்பாண்டவர்க்கு உரிய நாட்டை கொடுத்து அவர்களோடு கலந்து வாழின் போரிடுதலை அவர்கள் கனவிலும் நினைக்க மாட்டார்கள் என்று கண்ணபிரான் Dhuryodhananக்கு அறிவுரை கூறினார்.